சார், இது வரைக்கும் நிறைய நம்ம முந்தின கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களும் கொள்கைகளை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதில் ஏதாவது குறிப்பிட்ட திட்டங்களோ இல்லை கொள்கைகளை வந்து நீங்கள் மேம்படுத்தணுமோ இல்லை அதை வந்து மாற்றணும் முயற்சி பண்ணணும் நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா?
மாற்றங்கள் வந்து அவசியம். முன்னேற்றங்களை நோக்கி போகிற போது மாற்றங்களை தேவைப்படுகிற போது மாற்றங்கள் கொண்டு வரலைன்னா அந்த திட்டம் வெற்றி பெறாது. ஸோ அந்த வகையில் இதுலேயும் தேவை. ஆரம்பத்தில் ஒரு 32 ரிஜிஸ்டர்களை இவங்க மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதற்கு இடையில் இந்த இப்போ நான் சொன்ன போஷன் ட்ராக்கர்னு ஒரு செயலியை வந்து கொண்டு வந்தாங்க, ஒரு ஆப்பு. அந்த 32 ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணக்கூடிய அதே விஷயங்களை அந்த போஷன் ட்ராக்கர்லையும் பதிவு பண்ணணும். அப்புறம் தமிழ்நாடு TNICDSன்னு ஒரு ஆப்பு, அதே இதை வந்து அதுலேயும் பண்ணணும். அப்போது இதில் வந்து டியூவல் ஒர்க்கு அதிகமாகுது. இது சரியில்லை. எதுக்காக ரிஜிஸ்டர்லையும் எழுதணும், அப்புறம் 2 ஆப்லையும் அதே தகவல்களை பரிமாறணும் என்பது தேவையில்லை என்று சொல்லி நம்முடைய சங்கம் இன்றைக்கு வலியுறுத்தியதற்கு பின்னால் இப்போ ஒரே ஒரு இதை பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆனால் இன்னும் கூட சில அதிகாரிகள் பழமையில இருந்து மாறாமல் சில இடங்கள்ல டைரக்டர் சொன்ன உத்தரவையும் மீறி இப்போ ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. ஸோ இதை மாதிரி திட்டங்கள் வந்து மாற்றணும், மேம்படுத்தப்படணும். இன்னொன்று நீங்கள் மாற்றப்படணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கும் அந்த கூட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி அந்த மீட்டிங் இந்த மீட்டிங்னு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 4 மீட்டிங் வந்துடும். இந்த மாதிரி மீட்டிங்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ மீட்டிங்லாம் தேவையில்லை, நீங்கள் எதுனாலும் இன்றைக்கி வந்து கூகுள் மீட்டில் மீட் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் பேசிக்கிடலாம் அப்படின்போது இதை வந்து இன்னும் தீவிரப்படுத்துறதுக்கு அவங்களுடைய நோக்கம் நிறைவேறுன்றதுக்காக சொன்னோம். ஏன்னா ப்ரீ ஸ்கூல் நடத்துகிறோம், ப்ரீ ஸ்கூலை விட்டுட்டு இவங்க போய் உட்காந்து மீட்டிங்கில் உட்காந்து பேசுனாங்கன்னா சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னதுனால அதை இன்றைக்கு மாற்றி இருக்கிறார். எனவே இது போன்ற மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்று, இப்போ இந்த THR அப்படின்னு ஒரு திட்டம், அதாவது டேக் ஹோம் ரேஷன். இந்த டேக் ஹோம் ரேஷன் என்பது இந்த சென்டருக்கு வர முடியாதவர்கள், மையத்திற்கு வர முடியாத பயனாளிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கிறது. அது ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி அல்லது மாமியார் மாமனார் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்து ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு அதனுடைய அடிப்படையில் பதிவு செய்து இந்த சத்து மாவு அவங்களுக்கு போய் சேரும். முறைப்படியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வந்து இன்னும் உறுதிப்படுத்துகிற பேர்வழின்னு சொல்லி இன்றைக்கு ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, இல்லை இல்லை இனிமேல் இப்படி கொடுக்க முடியாது, யார் பேர்ல ஆதார் இருக்கோ அவங்கள்ட்ட தான் கொடுக்கணும்.
யாருடைய மொபைல் நம்பரை அதில் பதிவு பண்ணிக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும் என்ன சொன்னால், நான் இன்னைக்கு பதிவு பண்ணும்போது எங்கள் வீட்டுக்காரங்க இருந்தார், அவர் ஃபோன் நம்பரை கொடுத்து பதிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு வீட்டுக்காரர் வேற ஊருக்கு வேலைக்கு போயிட்டாரு, அவர் என்னைக்கு இங்கே திரும்பி வராரோ அது வரைக்கும் அந்த குழந்தைக்கு சத்துமாவு போய் சேராது. அப்போ இந்த திட்டம் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்கள வந்து ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட அந்த தாய் வச்சுக்க கூடாது, யாரும் இல்லாமல் தனிமையில் இருக்கணும். அந்த ஃபோட்டோ எடுக்கிற போது அவங்க கண்ணை சிமிட்டணும், அப்புறம் அதுக்கு ஒரு ஓடிபி வரும். இதையெல்லாம் பார்த்து பதிவு பண்ணீங்கன்னா தான் அந்த நிகழ்வு நிறைவு பெற்றதா அர்த்தம், அவங்களுக்கு மாவு கொடுத்ததா அர்த்தம். அப்போ இந்த திட்டம் எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? சரியா வருமா? இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். இப்போ ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள் எல்லாம், மலை பிரதேசங்கள் எல்லாம் எப்படி இந்த திட்டத்தை கொண்டு வர முடியும்? எனவே தான் உடனடியாக நம்முடைய சங்கம் இதில் தலையிட்டு இதை மாத்தணும்னு சொன்னோம். டைரக்டர் சொன்னாங்க, இது தமிழ்நாடு அரசுடைய வழிகாட்டுதல் இல்லை, இது வந்து ஒன்றிய அரசுடைய வற்புறுத்தல், அதனால நீங்க ஒன்றிய அரசுல தான் முறையிடணும்னாங்க. உடனே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் சண்முகம் எம்பி அவர்களிடம் சொல்லி அவருடைய லெட்டர் பேட்ல கடிதம் எழுதி ஒன்றிய அந்த மகளிர் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சி துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பூர்ண தேவி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம். சங்கத்திலிருந்தும் கடிதம் எழுதியிருக்கோம். நாங்கள் 2 தடவை அவங்களை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம், தவிர்க்க முடியாத அவங்களை சந்திக்க முடியல. இப்போ இந்த குறைபாடுகளை அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஒன்றிய அரசு அதை முன் வந்து அதை மாற்றணும். இதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
கண்டிப்பா சார், கேட்கும்போது எனக்கே ரொம்ப தலை சுத்துது சார். நம்ம சகோதரி ரொம்ப பாடுபடுறாங்க சார். முடிவெடுக்கும் செயல்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களை அரசாங்கமோ அல்லது ICDS நிர்வாகமோ இன்னும் எவ்வாறு சிறப்பாக ஈடுபடுத்த முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல இன்னும் பெட்டர் மேனேஜ்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு வந்து எல்லாருடைய கருத்துக்களையும் அறியணும். இப்போ நீங்கள் அங்கன்வாடி திட்டத்தை இன்னும் பெட்டராக பண்ணணும்னா யார் வந்து ஃப்ளோர் லெவல்ல இருந்து வேலை செய்யக்கூடியவங்க, அந்த களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க அங்கன்வாடி சகோதரிகள், அவர்களுடைய ஆலோசனை என்னன்னு கேட்கணும். ஏற்கனவே தமிழக அரசு வந்து ஒரு ஜிஓ போட்டிருக்கு. அந்த ஜிஓ என்ன சொல்லுதுன்னா, ஸ்டேட் லெவல்ல ஒரு grievance redressal committee, monitoring and grievance redressal கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கும். அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் உறுப்பினராக இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினராக இருப்பாங்க, நம்முடைய ICDS director இருப்பாங்க, அவங்க சமூக நலத்துறையுடைய இவங்கெல்லாம் இருப்பாங்க, அதிகாரிகள்லாம். அதே மாதிரி இது ஸ்டேட் லெவல்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல், அதுக்கப்புறம் வந்து பிளாக் லெவல், அதுக்கப்புறம் அந்த யூனிட் லெவல், இந்த இதெல்லாம் பண்ணணும்னு ஜிஓ இருக்கு. ஆனால் அதை அவங்க யாரும் பண்றதில்லை. தொழிற்சங்கங்களோட பீரியாடிக்கல் கூட்டங்கள் நடத்தணும்.
துரதிருஷ்டவசமாக இங்கே வந்து ஒரு ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மிஷினரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு மிஷினரி அது இங்கே இல்லை. இப்போ நாம போய் சந்திக்கணும்னு போய் பேசினா நம்மளை சந்திக்க மறுக்கிறது இல்லை, அதிகாரிகள் சந்திக்கிறதுக்கு நம்மளை மறுக்கிறது இல்லை, போய் சந்திக்கிறோம், பேசுகிறோம். ஆனால் அதை விட ஒரு குறிப்பிட்ட கால கிரமத்தில் ஒரு பீரியாடிக்கலாக நடக்கணும். இப்போ சட்டசபை நடக்குது, வருஷத்துக்கு இத்தனை நாள் நடக்குதுன்னு இருக்குல்ல, பாராளுமன்ற வருஷத்துல இத்தனை நாள் நடக்குதுன்னு இருக்குல்ல, அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தோட கூடக்கூடிய பேசக்கூடிய கூட்டங்கள் பீரியாடிக்கலாக நடத்தணும். அப்படி அவங்களுடைய கருத்துக்களை கேட்கணும். அந்த மாதிரி எந்த சிஸ்டமும் இது வரைக்கும் இல்லை. அதை கொண்டு வருவதற்கான அந்த முயற்சிகளை நம்முடைய சங்கம் இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி கொண்டு வந்தால் நிறைய கருத்துக்களை வந்து பரிமாற்றம் செய்யலான்றது நானும் நம்புறேன் சார். ஸோ அங்கன்வாடி பணியாளர்களின் உரிமைகளுக்காக உங்க தொழிற்சங்கம் எதிர்கால திட்டங்கள் மற்றும் உத்திகள் என்னென்ன இருக்கு சார்?
இந்த அங்கன்வாடி சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி அறிவு குறைவானவர்கள். கல்வி அறிவு குறைவானா அவங்க வந்து அவங்களுடைய அறிவுத்திறனை நான் குறைச்சி மதிப்பிடலை, அவர்கள் ஆற்றல் நிறைந்தவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்கிற காலத்தில் அவர்களால் நிறைய படிக்க முடியல. அதனால குறைவாக படித்தவர்கள் இந்த தொழிலுக்கு வந்து விட்டார்கள். இப்போ அவங்களுக்கு வந்து அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே நிறைய இருக்கு. அவங்களுக்கு வந்து உன்னுடைய இண்டஸ்ட்ரினா என்ன, நீ எந்த இண்டஸ்ட்ரியில் வேலை செய்றீங்க, உங்களுடைய ஜாப் என்ன, நீ உங்களுடைய உரிமைகள் என்ன, உங்களுடைய கடமைகள் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு வேற எந்த விதமான வாய்ப்பும் இல்லை அவங்களுக்கு. அப்போ இதையெல்லாம் நம்முடைய சங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கல்வி, அதாவது கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதையே மனசுக்குள்ள வச்சுட்டு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, நீங்க செய்யக்கூடிய வேலையை கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு செய்யணும்னு சொன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு முறையா நான் கற்பிக்கணும். கற்பித்ததற்கு பின்னால் அவர்களை ஒன்று சேர்ப்பது, ஒன்று சேர்த்ததற்கு பின்னால் அதற்காக அவங்கள வந்து போராடணும், அவங்களுடைய உரிமைகளுக்காக போராடணும் என்பதற்காக முதல்ல இந்த சங்கம் வந்து நிறைய நாங்கள் பயிற்சி பட்டறைகள் நடத்துவது, அதன் மூலமாக அவர்களுக்கு அறிவாற்றலை உருவாக்குவது, அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, அவருடைய சக்தி இன்னது என்று அவர்களை புரிந்து கொள்ள செய்வது, இதையெல்லாம் தான் நம்முடைய பணிகளாக நாங்கள் நினைக்கிறோம். முதல்ல அந்த அடிப்படை, அதாவது ஒரு வீட்டுக்கு எப்படி கடக்கால் முக்கியமோ அதே மாதிரி அந்த பேஸ்மெண்ட்டை சரியாக பண்ணிட்டோம்னா நிச்சயமா எதிர்காலத்தில் நம்முடைய கோரிக்கைகளை எளிதில் வென்றெடுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
நிச்சயமா சார். ஸோ அங்கன்வாடி பணியாளர்களின் பிரச்சனைகளுக்கு பொதுமக்களின் ஆதரவு, விழிப்புணர்வும் எப்படியெல்லாம் திரட்டலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா, ஏன்னா எதிர்காலத்தை சந்ததியை உருவாக்கக்கூடியவங்க அங்கன்வாடி சகோதரிகள். இப்போ அங்கன்வாடி சகோதரருடைய இந்த திட்டம் சிறப்பாக நடக்கணும். அங்கன்வாடி சகோதரருடைய அவர்கள் முழு மனதோட மன மகிழ்ச்சியோடு அவங்க பணியாற்றணும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும். அதுக்கு பொதுமக்களுடைய ஆதரவு தேவை. அப்போ பொதுமக்கள் அங்கன்வாடி திட்டம் பலமானால், அங்கன்வாடி திட்டம் சீராக முறையாக அமல்படுத்தப்பட்டால் பொதுமக்களுக்கு என்ன விதமான நன்மைகள் விளையும் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் இந்த தொழிற்சங்கத்தினுடைய பொறுப்பு தான். எனவே பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க எந்த வகையில நீங்கள் வந்து அங்கன்வாடி சகோதரர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஸோ நிறைய இடங்களில் நம்முடைய சகோதரர்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கம்யூனிட்டி சொல்கிறேன் இல்லையா, நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கிறவங்ககிட்ட போய் சொல்லி இந்த மையத்துக்கு இது இது தேவைன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து மனமும் வந்து இந்த மையத்துக்கு தேவையான பொருட்களை கூட அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது மையத்துக்கு பொருள் வாங்குறது மட்டும் இல்லை, மற்ற சப்போர்ட்டும் அவங்ககிட்ட வந்து வாங்குவதற்கான முயற்சியை நம்முடைய சங்கம் எடுக்கும்.
கண்டிப்பா சார். ஸோ உங்க நோக்கத்தை ஆதரிப்பதாக ஏதாவது சர்வதேசம் அல்லது தேசிய ஒத்துழைப்பு இருக்குங்களா சார்?
நிச்சயமா இப்போ நாங்கள் ஏற்கனவே நான் சர்வதேச அளவில் இந்த பிரச்சனையை கொண்டு போகணும் என்பதற்காக இங்கே மற்றவர்கள் இதை செய்யலை, நம்ம அதை செய்யணும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். 2009 சரியாக இருக்குமானால் அது நம்முடைய மேடம் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட காலம் ஒரே ஸ்ட்ரோக்கில் 1,76,000 பேரை அவங்க ஸ்ட்ரைக் பண்ணது தப்புன்னு சொல்லி வேலையை விட்டு நீக்கினாங்க. அப்போ அவங்கள மீண்டும் வேலைக்கு எடுப்பதற்கான நிர்பந்தங்களை கொண்டு வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருந்தாலும் கூட அதை கொண்டு வருவதற்கான நிர்பந்தத்தை கொண்டு வரணும். இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய பன்னாட்டு தொழிலாளர் அமைப்புகிட்ட இந்த நம்முடைய பிரச்சனையை கொண்டு போனோம். அவர்கள் நேரடியாக தலையிட்டு அவர்கள் இங்கே இருக்கிற அந்த அன்றைய அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து, நம்ம ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி கொடுத்து அதன் மூலமாக அந்த சகோதரர்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி இந்த பிரச்சனையும் அவருடைய இது கொண்டு போகணும்னு சொல்லி நான் பல இடங்கள்ல, அது சவுத் ஏசியா ட்ரேட் யூனியன் கான்ஃபரன்ஸில் நான் இது சம்பந்தமாக பேசியிருக்கேன். அதை தாண்டி இந்த ஐஎல்ஓனுடைய டைரக்டர் அவர்கள் இங்கே சென்னைக்கு வர வச்சு அவர்கள் முன்னாடி நம்முடைய சகோதரிகள் எல்லாம் ஒருங்கிணைத்து நம்முடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், இந்த காரணங்களுக்காக நாங்கள் அரசு பணியாளர்களாக அறிவிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன். அவர்களும் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஒன்று, இப்போ சமீபத்தில் 6ஆம் தேதி, இந்த ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2025 டெல்லியில் நடைபெற்ற ப்ரீ பட்ஜெட் மீட்டிங், அதாவது பட்ஜெட்டுக்கு முந்தைய கூட்டம், அனைத்து தொழிற்சங்கங்களோட கூப்பிட்டு பேசும்போது நான் பிரதானமாக வைத்து பேசியது இந்த பிரச்சனை தான். அங்கன்வாடி சகோதரிகள் படுகிற இன்னல்கள் கஷ்டங்கள் எவ்வளவு, அவருடைய உழைப்பு எவ்வளவு, ஆனாலும் அவர்கள் இன்றைய தேதி வரையிலும் அரசு பணியாளர்களாக ஆக்கப்படாமல் இருப்பது துரதிருஷ்டவசமானது. ஏற்கனவே நீதிமன்றங்கள் எல்லாம் தீர்ப்பு கொடுத்திருக்கின்றன. எனவே நீதிமன்ற தீர்ப்புகளை மதித்து அதற்கு உரிய மரியாதை கொடுத்து இந்த அரசு உடனடியாக அவர்களை அரசு பணியாளர்களாக அறிவிப்பதற்கு முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கை நான் முன்வைத்து பேசினேன். உடனடியாக அந்த இடத்திலேயே மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய லேபர் செக்ரட்டரி கூப்பிட்டு I need a detail report within a period of 1 வீக்னு எங்க முன்னாடி எல்லா தொழிற்சங்க தலைவர்கள் முன்னாடியும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துவதும் அந்த பயன்படுத்துவதன் மூலமாக விரைவில் நம்முடைய கோரிக்கைகளை வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா சார். ஸோ அங்கன்வாடி பணியாளர்கள் எதிர்கொள்ளும் ஏதாவது பிரச்சனை பற்றி இல்லை வேற ஏதாவது பிரச்சனையை பற்றி நீங்க வந்து தெரிவிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அடிப்படையில் முதல்ல அங்கன்வாடி சகோதரருடைய நிலை என்னன்னு அவங்களுக்கு புரியணும். கோவிலில் கட்டி கிடக்கிற யானை இருக்குல்ல, அந்த யானை அதை காலில் கட்டியிருக்கிற சங்கிலி பார்த்தீங்கன்னா சின்னது, இரும்பு சங்கிலி ஒன்று கட்டியிருப்பாங்க, ரொம்ப சின்னது. யானையோட வெயிட்டுக்கு தட்டி போட்டால் இது சிதறிடும். ஆனால் அந்த யானை அதை செய்யறதில்ல. ஏன்னு யோசனை பண்ணால் ஒரு உண்மை புரியும். அதுக்கு யானை குட்டியாக இருக்கும்போது அந்த சங்கிலியில் கட்டி போட்டாங்க தூணில். அது ரெண்டு தடவை காலை அசைச்சு அசைச்சு பார்த்தது, அது ஒன்றும் வர்ற மாதிரி தெரியல. உடனே அது மனதளவில் செட்டில் ஆயிடுச்சு. ஓ, நம்மளால் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இன்றைக்கு அங்கன்வாடி சகோதரிகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். எனவே அவர்களுக்கு தங்களுடைய ஆற்றல், தங்களுடைய சக்தி என்ன என்பது புரிய வைக்கணும். இது அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை. அதை இந்த சங்கம் முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கு. அதை தாண்டி அதிகாரிகள் என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னால், இவர்கள் நம்முடைய சமூகத்தில் ஒரு முக்கியமான பங்கு அளிக்கக்கூடியவங்க இவங்க, அவங்க மனநோகும்படியா அவங்கள வந்து வறுத்தெடுக்கக்கூடாது என்கிற அந்த எண்ணம் எல்லா அதிகாரிகள் நிலையும் இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய டைரக்டரை நான் பெருமையோடு இங்கே குறிப்பிட வரும்போது, இன்னைக்கு இருக்கிற டைரக்டருக்குலாம் அந்த எண்ணம் இருக்கு முழுக்க முழுக்க. ஆனாலும் சில கீழே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இன்னும் அந்த மனப்பக்குவத்துக்கு வரணும். எனவே இந்த மனமாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு சொல்ல வேண்டிய பிரச்சனை.
Okay sir. Sir, இந்த இன்டர்வியூ மூலமா அரசாங்கம், அப்புறம் கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏதேனும் செய்தி சொல்ல நீங்க விரும்புறீங்களா?
நான் தமிழ்நாடு அரசுக்கு ஒன்று சொல்ல விரும்புவது, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் தொமுச பேரவை முன்மொழிந்த யோசனையின் அடிப்படையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த அங்கன்வாடி சகோதரர்களை அரசு பணியாளர் ஆக்கி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் கொடுத்து அவர்களுக்கு ஓய்வூதியம், முறைப்படியான ஓய்வூதியமும் சட்டப்படி கிடைக்க வேண்டிய கிராஜுவிட்டியும் வழங்குவோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிதிநிலை சரியில்லை என்பது நமக்கும் புரிகிறது. எனவே எவ்வளவு சீக்கிரம் நிதிநிலை சரியாகுமோ நீங்கள் விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதுதான் நான் இந்த அரசிடம் வைக்க விரும்புகிற கோரிக்கை. அடுத்தது யார்கிட்ட கேட்கணும் நீங்க? ரெண்டாவது
நம்ம கொள்கை வகுப்பாளர்கள் சார்.
கொள்கை வகுப்பாளர். கொள்கை வகுப்பாளர்னு சொன்னாலும் ஏறக்குறைய அரசு அதுல இருக்கு. இன்றைக்கு ஒன்றிய அரசு இந்த மாதிரி கொள்கைகளை வகுக்கிற போது ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை சிறப்பாக நடத்தணும். பொதுவாக அவங்களுக்கு ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒன்றிய அரசு நடந்து கொள்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இங்கு தேவையான நிதி கொடுக்கறது இல்லை. எனவே நீங்கள் இந்த திட்டத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிற, திருப்தியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில, ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில நீங்க நிதியை தடை செய்யாமல் நீங்கள் நிதி வழங்க வேண்டும் என்பது நான் அந்த பாலிசி மேக்கர்ஸ் கொள்கை வகுப்பாளருக்கு சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவது யாரை கேட்டீங்க?
பொதுமக்கள் சார்.
பொதுமக்கள் இந்த திட்டம் சமூகத்தை வடிவமைப்பதற்கான, சமூகத்தை சீரமைப்பதற்கான ஒரு திட்டம் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும், அவர்கள் எங்களுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும், எப்பொழுதெல்லாம் தேவைப்படுதோ அவர்கள் அவர்களுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்பது நான் பொதுமக்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை.
சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஸோ இப்படி நம்ம அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அவங்களுடைய கோரிக்கையை வந்து வென்றெடுப்பதில் பொதுமக்கள் வந்து எப்படிலாம் ஈடுபடலாம் சார்?
பொதுமக்கள் நிறைய பேருக்கு அங்கன்வாடி என்றால் என்ன என்பது தெரியல. அதுதான் பெரிய ஆபத்தான விஷயம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிற ஒரு முயற்சியில் இருக்கிறோம். அப்படி தெரிய வருகிற போது அவர்கள் தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை இந்த இதுக்கு தரணும். எங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட், அதாவது பால்வாடி டீச்சர் என்று அவர்களை ஒரு மாதிரி பரிகாசம் செய்யாமல், அவர்கள் எவ்வளவு பெரிய வேலையை செய்கிறாங்க. நீங்கள் இப்ப ஒரு குழந்தைய உங்களால் வீட்டில் பராமரிக்க முடியாது. ஆனால் அதே மாதிரி 20 குழந்தைகளை 25 குழந்தைகளை ஒரே சென்டரில் வச்சு பராமரிக்கிறாங்கன்னா அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அவர்கள் மலஞ்சலம் கழிக்கிற போது அவர்களுக்கு உதவியாக இருப்பது, அந்த குழந்தைகள் சுத்தம், தன் சுத்தம் சமூக சுத்தம் என்று சொல்வார்கள். அதே போல குழந்தைகள் சின்ன வயசுலேருந்தே அந்த நல்ல ஹேபிட்ஸை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ், அந்த ப்ரீ ஸ்கூல் நடத்தக்கூடிய அங்கன்வாடி பணியாளர்கள், அவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய உதவியாளர்கள், ஸோ அவங்களுடைய அந்த பணி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் ஒத்துழைப்பு தரணுமோ மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதுதான் நான் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து அல்லது என்னுடைய வேண்டுகோளாக வைத்துக் கொள்ளலாம்.
நேயர்களே, இது வரைக்கும் இந்த முக்கியமான விவாதத்துல தமிழ்நாடு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு வேலுசுவாமி சார் அவர்கள் அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சு நம்ம கேட்டோம். ஸோ கருத்துக்களை தெரிவித்த நமது பொதுச் செயலாளர் திரு வேலுசுவாமி சார் அவர்களுக்கும் கருத்தை செவிசாய்த்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி.